ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மாடு வாங்கினாலும் நல்ல மாடாக வாங்கணுமாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லுவாங்க ஒரு சிலர். ஏன் ஒரு மாடு வாங்கினா நல்ல மாடாக வாங்கணும் அப்படின்னு, ஏன் இருக்கிறதெல்லாம் நல்ல மாடாக தெரியலையா உங்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டோன்னா, ஒரு மாடு வாங்கினாலும் நேரத்துக்கு ஒரு நேரத்துக்கு 10 10 லிட்ரு கறக்கும், 20 லிட்ரு கறக்கும். இத்தனையை வச்சுட்டு இழுக்கிறதுக்கு ஒரு மாடு ரெண்டு மாடு வச்சுக்கலாம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்க சொல்கிறதெல்லாம் ரைட்டு தான், நான் இல்லைன்னே சொல்லலை. எந்த ஒரு மாடுமே கன்றுக்குட்டி போட்ட புதுசில் ஒரு 3 மாதத்துக்கு வந்து ஒரு 10 10 கறக்குங்க. அப்புறம் வந்து வத்து கறவை ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து செனை நின்னா தான் நமக்கு மாட்டுக்கு முதல். செனை நிற்கல அப்படின்னா அதுவும் கூட இதை விட அது ரொம்ப மோசமான அடிமாட்டு விலைக்கு போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? இருந்ததாக இருக்கட்டும். நம்ம வந்து நம்ம அளவாக நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணுவோமோ, நமக்கு அளவாக நம்ம தான் பால் கறக்கிறோம். சப்போஸ் நம்ம பால் கறக்கும்போது அது எட்டி உதச்சி அப்படின்னாலும் நம்மளால் தாங்கிக்க முடியாது. இதுவே நம்ம பார்த்திங்கன்னா பயந்து பயந்து தான் பால் கறந்துகிட்ருக்கோம். எட்டி உதச்சிச்சு அப்படின்னா மூக்கு முகரை எல்லாமே போச்சுங்க. ரொம்ப பெருங்கூட்ட மாடாக இருந்துச்சுன்னா நம்மளால் அதெல்லாம் வந்து இழுத்து பிடிச்சி கண்ட்ரோல் பண்ண முடியாது. நம்மளால் மேய்க்கிறதுக்கே பெரிய கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். இந்த மாடுகள்லாம் என்னால் இழுத்துட்டு கூட போக முடியாதுங்க. நமக்கு தகுந்தாப்படி நம்ம ஓரளவுக்கு இருந்தால் போதும். நம்ம வந்து மாட்டு பண்ணை ரேஞ்சுக்கெலாம் வந்து மாடு வளர்க்கலாங்க. நம்ம ஒரு தேவைக்கு ஒரு மாடு வந்து வத்துக்கறவையாக இருந்தாலும் இன்னொரு மாடு கன்று போட்டு பால் கொள்ளும். அது ரெண்டும் வந்து நமக்கு வந்து ஈக்குவலாக வந்துடுதுல்ல வருமானம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து மெயின்டைன் பண்ணி போய்கிட்டு இருக்கேன். இப்போது எந்த மாடு வளர்த்தாலுமே மாட்டுக்கு வந்து வயிறே பூரா உடம்பே பூரா வயிறு தான் சொல்லுவாங்க மாட்டுக்கு. அந்த வவுறு நிறைச்சா மட்டும்தான் நீங்கள் எவ்வளோ பெரிய மாடாக இருந்தாலும் காலையில் 10 லிட்ரு, பொழுதோட 10 லிட்ரு கறக்கும். இப்போ வந்து 70,000 80,000 போட்டு மாடு வாங்குங்க, ஒரு 10 10 கறக்கும், 20 25 லிட்ரு கறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அவங்களுக்காகவும் தான். நீங்கள் எவ்வளோ 1 லட்சம் கொடுத்து மாடு வாங்கினாலும் 2 லட்சம் கொடுத்து மாடு வாங்கினாலும் மாட்டுக்கு தீனி போட்டு தண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் அவங்க வந்து பால் கறப்பாங்க. ஒரு நேரம் தீனி போட்டு ஒரு நேரம் தீனி போடாமல் ஒரு நேரம் தண்ணி போட்டு போதும் அப்படின்னு சொல்லிட்டு மாட்டை விட்டுட்டு வெளியில் போய் ஊர் சுற்றிட்டு வந்து பால் கறக்கலை அப்படின்னானா யாரையுமே எந்த குறையுமே சொல்ல முடியாது. மாடு வளர்க்குறது வாங்குறது நம்ம பராமரித்தா மட்டும்தான் அதுலேருந்து லாபம் அடைய முடியும். சரி, போதும் வவுறு குறையாம வச்சுருந்தா தான் 10 10 கறக்கும், சரிங்களா? இது வந்து போடுறது இதில் எனக்கு என்ன தான் கிடைக்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் கிடைக்கிறதில்ல. அது போடுற சாணி மட்டும்தான் மிச்சம். அந்த பெரிய மாட்டுக்கு போடுற தீவனத்தை என்னோடய மாட்டுக்கு 2 மாட்டுக்கு நான் பிரித்து போடுறேன். அவ்வளோ தான் எங்கள் மாடு சாப்பிடுங்க. சாணி மட்டும்தான் எனக்கு மிச்சம். இருந்தாலும் பரவாயில்ல, எனக்கு வந்து மாடு இருக்குது. ஒரு 33,000 ரூபாய்க்கு ஒரு வத்துக்கறவை மாடு வாங்குகிறேன். அந்த மாட்டை வாங்கி அது வந்து சினையாக்குறேன். சினையாக்கி 9, அது வந்து ஒரு வருஷம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வருஷம் கழிச்சு நான் விற்கும்போது 33,000 ரூபாய்க்கு வாங்கி நான் வந்து ஒரு 60,000 விற்கிறேன். என்னோடய லிமிட் அவ்வளோதான். 60,000த்துக்கு விற்கிறேன் அப்படின்னா மாடு தீவனம் ஒரு 10,000 ரூபாய்க்கு சாப்பிட்ருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு வருஷத்துக்கு. அதில் நமக்கு ஒரு 20,000 கிடைக்கிது, சரிங்களா? அப்படி கூட நம்ம வந்து மாடு வளர்ப்பை வந்து கொண்டு போகலாமே ஒழிய 70,000த்துக்கு 80,000த்துக்கு மாடு வாங்கி அது வந்து ஒரு 4 மாதம் கறந்துருக்கு, சரி ஓகே ரைட், 70,000த்துக்கு கறந்துருக்கு அந்த மாடு பால் கறந்துருக்கு அப்படின்னா கூட அது செனை நின்றுச்சு அப்படின்னா தான் அடுத்து அந்த மாடு 70,000 80,000த்துக்கு விற்கும். அது செனை நிற்கல அப்படின்னா வெறும் 15,000த்துக்கு கூட அடி மாட்டு விலைக்கு தாங்க கேட்பாங்க. இதெல்லாம் வந்து தெரிஞ்சு ஏற்கனவே இந்த மாதிரியெல்லாம் எங்களுக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க, தெரிஞ்சிருக்கும். நம்ம வந்து இந்த அளவுக்கு தான் இவ்வளோ தான் நம்மளோட நம்ம பார்க்க முடிகிற அளவுக்கு தான் நான் வந்து மாடு வாங்கி வச்சுருக்கேங்க. அப்புறம் வந்து ரெண்டாவது இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, என்ன எப்படி ஒரு மாடு வாங்கினாலும் ஒரு 10 கறவையாக வாங்கி சினையாக்கி கன்றுக்குட்டி போடல, சினை ஏரில் ஒரு மாட்டை வாங்கி அந்த மாடு வந்து ஒரு கெடேரி கன்று போட்டுருச்சு அப்படின்னா அதை நம்ம வளர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு நம்மளுக்கு இன்னொரு பொருளாகவே மாறிடும். மாட்டுக்கு மாட்டும் ஆயிரும், பாலுக்கு பால் கறவைக்கும் வந்து பாலுக்கும் ஆயிரும். இந்த ஒரு கன்றுக்குட்டி பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வந்து ஒரு குள்ளி மாடு ஒரு 38,000த்துக்கு சினையோடு வாங்கிட்டு வந்த ஒரு குள்ளி மாடு போட்ட கன்றுக்குட்டி. இதை பார்த்திங்கன்னா பெருசானால் ரொம்ப பெரிய மாடாக வருங்க. நீங்கள் சொல்கிற 70,000 80,000த்துக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி கன்றுக்குட்டி நமக்கு போட்டுச்சு அப்படின்னா நமக்கு ஒரு பெரிய லக்கு தாங்க. இதை நம்ம வளர்த்தோன்னா நல்ல ஒரு முதலாயிரும். இதில் என்ன நட்டம் அப்படின்ட்டு எனக்கு தெரியல. ஆனால் பார்க்குறவங்க சொல்கிறாங்க, எதுக்கு இப்படியெல்லாம் மாடு வளர்க்குறீங்க, ஏன் நமக்கு வாங்கிட்டு வரும்போது அவங்க சொல்கிறதா நான் எத்தனை ஈத்து போட்டிருக்கோம் என்னென்னு அப்படின்னு நமக்கே தெரியாது, எல்லாமே கிழட்டு மாடே இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்கல்ல. அதுக்காக இந்த வீடியோ தாங்க முக்கியமாக. வாங்கும்போது நம்மகிட்ட வளர்த்தோன்னா சொல்லுங்கள், எத்தனை ஈத்து போட்டிருக்கு இத்தனை ஈத்து போடல அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்லிடலாம். வாங்கிட்டு வந்தவங்க வியாபாரிகள்ட்டெல்லாம் அப்படி தான் ஏமாந்துருவோம். நம்ம வந்து ஏமாறுறதே நம்மளோட ஒரே குறிக்கோளுங்க. நான் போயிட்டு அவங்க வந்து அப்படி சொல்லுவாங்க, நம்ம அடித்து பேச தெரியாமல் அவங்க சொல்கிற விலைய கொடுத்து நம்ம வாங்கிட்டு வந்துடுவோம். அவங்கள்ட்ட இருக்கும்போது மாடு நல்லா இருக்கும், நம்மக்கிட்ட வந்தோடனே வேறு மாதிரி மாறிடும். என்னடா இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு நம்மளை ஒரு இவ்வளோ காசு கொடுத்து வாங்கிட்டோமே அப்படின்னு ஒரு சோகத்துலேயே விட்டுருவோம், அதை பார்க்காமயே விட்டுருவோம். சரி அப்புறம் கொஞ்சம் பொறுத்து பொறுத்து பார்த்தா, ஓ நம்ம பண்ணுற தப்பு, இந்த மாட்டுக்கு தீனி கொஞ்சம் நிறையா போட்டு தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சோம்னா பால் நல்லா கறக்கும்ல அப்படின்னு நினச்சிட்டு அந்த மாட்டை பராமரிக்க ஆரம்பித்து அப்புறம் அது ஒரு சினையாக்கி அப்புறம் அது விற்றா தாங்க நமக்கு வந்து லாபம். இது தாங்க எங்களோட மாடு வளர்ப்பின். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா ஒரு லைக் பண்ணிட்டு போங்க. நன்றி, வணக்கம்.